நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த மாதம் 7வது மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 1. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம், அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை இந்த 30 நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், 2 மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு 100 ரூபா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து, ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து, தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 30 நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான். அழகும் அறிவும் அன்பும் பண்பும் டாக்டருக்கு படிக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னா அது kanni rasi. பாசத்துக்கு அதிபதியா தாய்மை குணத்துல அரவணைச்சு அன்போட பண்போட மக்களை வழி நடத்தணும்னு சொல்லக்கூடிய தருணம் உடைய ராசி kanni rasi. நிறைய பேர் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இந்த ராசிக்காரங்களுக்கு தான் நிறையாவே வரும். ஆசையவே துறக்கக்கூடிய ராசி நீங்கள் தான். பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம், தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழக்கூடிய ராசி இந்த kanni rasi. ஒன்று நாட்டுக்கு வாழுவீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வாழுவீங்க. உங்களுக்காக வாழ மாட்டீங்க. உங்களுடைய ஆசைகள் போடுற காஸ்டியூமு, உண்ற உணவு, மீதி எல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு தான் கொடுப்பீங்க. kanni rasi பொதுவாகவே பாசத்துக்கு அதிபதியான ஒரு ராசின்னு சொல்லலாம். அம்பாளுடைய அனுகிரகம் நிறைஞ்ச ஒரு ராசியும் சொல்லலாம். ஆனால் சிறு வயசுலேயே திருமணங்கள் நடந்து அந்த திருமணத்தினால புளிப்பு ஏற்பட்டு விவாகரத்து ஏற்பட்டு ஆசையவே துறந்து வாழ்க்கையுடைய தன்மை விரக்தியாகி ஜட உடம்பா ஆகி பெண்கள் ஆண்களையே வெறுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் ஆகி தான் வாழ்க்கையை சித்தராக்கிக்குவாங்க.
சிஸ்டர் ஆக்கிக்குவாங்க, கன்னியாஸ்திரி ஆக்கிக்குவாங்க. 25 வயசுக்குள்ளேயே வாழ்க்கை புளிச்சு போயிடும். ஏமாற்றம், தடுமாற்றம், கல்யாணம் பண்ணால் கூட நிற்காது. அந்த மாதிரியான ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனையும் kanni ராசிக்காரங்களுக்கு உண்டு. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். முறையான அற்புதமான அருமையான தெய்வ பலமுடைய ஒரு ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை யார்கிட்டையாவது கொடுங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், எந்த வயசில் கல்யாணம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எந்த ராசிக்காரங்களை பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவு பண்ணிக்கிட்டு கல்யாணத்தை பற்றி பேச்சு எடுங்க. படித்தா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. ஆனால் kanni ராசிக்காரங்க காதல் பண்ணுவாங்க 80%. அந்த காதல் பிளாப் ஆயிடுச்சுனாலும் கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகள் வராது. அது kanni ராசிக்காரங்களுக்கும் இதே பிரச்சனை தான், மிதுன ராசிக்காரங்களுக்கும் இதே பிரச்சனை தான். இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் காதல் பண்ணி காதல் பிளாப் ஆயிட்டா அடுத்து எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு விரக்தி ஆகக்கூடிய சித்தர் ஜாதகம், சிஸ்டர் ஜாதகம் தான் kanni ராசிக்காரங்க. ஆடி மாதம் உங்களுக்கு ஆகும். ஆடி மாதத்துக்குள்ள ஒரு பூகம்பம் ஏற்படும். படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் பண்ணாலும் அது வெளிப்படையாக வரக்கூடிய தருணம் வந்துடும். படிங்க, நல்லா படித்து நாட்டுக்கோ வீட்டுக்கோ சேவை செய்யணும்னு சொல்லக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்கணும். அற்புதமான ஒரு ராசி. சினிமா துறையில் எங்கேயாவது போய் சேரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். சினிமா சம்பந்தப்பட்டதில் சேரணும்னு ஆசைகள் இருக்கும். 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா அது நிற்காது. ஆனால் இப்போ கல்யாணம் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணால் ஒரு வாய்ப்பு இருக்குது சேர்ந்து வாழ. kanni ராசிக்காரங்க தன்னுடைய முடியை கேர் பண்ணுவீங்க, தன்னுடைய ஸ்கின்னை கேர் பண்ணுவீங்க, போடுற ட்ரெஸ்ஸு அழகான போடுவீங்க. தயவு செய்து kanni ராசி பெண்களை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. kanni ராசி பெண்களை கெட்ட நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க தேவை என்ன, அவங்களுடைய ஆசைகள் என்ன, அதை பூர்த்தி பண்ணீங்கன்னாவே கஷ்டப்பட்டாது கருமாயப்பட்டாது உங்களை வாழ வச்சிருவாங்க. kanni ராசி உள்ள ஆண்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா kanni ராசியும் மிதுன ராசியும் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அரவாணிகள் சொல்லக்கூடிய திருநங்கைகளுடைய தொடர்பு வச்சுக்கூடாது. இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் தான் திருநங்கையை ஆவறதுக்கு உண்டான அமைப்பையும் திருநங்கைகளுடைய தொடர்பையும் ஆண்கள் ஏற்படுத்திக்குவீங்க. இதனாலேயே உங்க வாழ்க்கை பிரகாசம் ஆகாது. உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆடி மாதம், ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள். மிதுன ராசிக்காரங்களும் kanni ராசிக்காரங்களும் சாமியை வர்ணிக்கிறதுல, சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுல சிறந்து விளங்கக்கூடிய தருணம் உடைய ராசி. சாமியை பற்றியும் படிப்பீங்க. இருந்திருந்தாலும் கவனமாக இருக்கணும். kanni rasi அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு 50% பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.